Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல அபிய வெறுப்பேத்துறதுக்கு வேணும்னே லாவண்யா மதுவை அந்த ஃபங்க்ஷனுக்கு அழைச்சிக்கிட்டு வராங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷனே வந்து நம்ம raghav அபிக்காக தான் பண்ணியிருக்கிறாங்க. அங்க மதுவை அழைச்சிக்கிட்டு வந்து அபியை வெறுப்பேத்தணும் அப்படிங்கிறதுக்காக லாவண்யா இதை பண்ணுனதை மட்டும் இல்லாம அபிகிட்ட போய் தனியா raghav தான் மதுவை இங்க அழைச்சிக்கிட்டு வர சொன்னாரு அப்படின்னு சொல்லி வெறுப்பேத்துறாங்க. நம்ம abi வந்து பாத்தீங்கன்னா சும்மா இல்லாம raghav கிட்டயே எதுக்காக இப்ப நீங்க மதுவை இங்க வர வச்சீங்க அப்படின்னு கேட்க, நான்லாம் இங்க வர வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா abi நம்மள லாவண்யா தான் சொன்னாங்க அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு நம்ம raghav லாவண்யா மது இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு, மது நான் உன்னை இங்க வர சொன்னனா அப்படின்னு சொல்லி கேட்டா, இல்ல நீங்களே என்னைய வர சொல்லல, லாவண்யா தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஏதோ ஃபங்க்ஷன் இருக்குன்னு கூட்டிகிட்டு வந்தா அப்படின்னு மதுவும் டக்குன்னு சொல்லிடுறாங்க. இங்க லாவண்யா பித்தா பித்தான்னு முழிக்கிறாங்க. அச்சோ என்னடா அது, நம்ம கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தா இந்த abi மறுபடியும் நம்மளையே மாட்டி விடுறாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே அபிக்கு புரிஞ்சிடுது இதெல்லாம் லாவண்யா வேணும்னே பண்றா அப்படிங்கிறது. இதுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம abi ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அங்க நம்ம மது வராங்க, சாரி நம்ம சிஸ்டர் வராங்க, அபியோட சிஸ்டர் பழைய சிஸ்டரையே அழைச்சிக்கிட்டு வந்துட்டாங்க அணுவை. ஸோ இப்ப anu வந்து அங்க இருக்கிற கிஃப்ட் எல்லாம் பார்த்துட்டு என்ன இந்த கிஃப்ட் எல்லாம் பிரிச்சு பார்க்காமயே வச்சிருக்க அப்படின்னு சொல்லி பிரிச்சு பாக்குறப்ப அபிக்கு பிடிச்ச ஐட்டமா இருக்கு. அப்பதான் அபிக்கு புரியுது இது வந்து பாத்தீங்கன்னா முரளி அனுப்புனது இல்ல, நம்ம raghav தான் அனுப்பிச்சிருக்கிறாப்ல நமக்காக அப்படிங்கிற மாதிரி. சோ அப்ப ராகவை பாக்குறதுக்காக நம்ம abi அங்க வராங்க. abi வந்தது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் எனக்கு அனுப்பாதீங்கன்னு சொல்லிட்டு போகும்போது அங்கேயும் வேணும்னே லாவண்யா அபிய வெறுப்பேத்திக்கிட்டே இருக்கிறாங்க. மறுநாள் காலையில வந்து பாத்தீங்கன்னா மதுவுக்கும் ராகவுக்கும் நிச்சயதார்த்தம் வைக்கணும் அப்படின்னு abi சொல்லும் பொழுது உன் இஷ்டத்துக்கு எல்லாமே பண்ணுவியா, அதெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு raghav எடுத்தெறிஞ்சு பேசுறாப்ல. ஸோ அப்கமிங்ல மேரேஜ் ட்ராக் வரப்போகுது, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.